வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. அதுவும் தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பூக்கள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலும்பிச்சை, நவாப்பழம், அது போக கொய்யா, இது மாதிரியான எல்லா வகையான மரங்களும் கலந்து வச்சுருக்காங்க இந்த தோட்டத்தில். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் தான் இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுருக்கோம். நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் சின்னதாக விவசாயம் பண்ணுறாப்புல இருந்தால் சொல்லுங்கன்னு ஃபார்ம் லேண்டாக. அது அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சூட் ஆகுங்க. இந்த இடம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 85 சென்ட் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் தான் வச்சுருக்காங்க. இந்த பூந்தோட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பூக்களுமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அரளி செடி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதி கொடியும் இந்த தோட்டம் ஃபுல்லாக வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமி அது. இந்த தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடும் இருக்குதுங்க. வீடோடு சேர்த்து இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அது போக உங்களுக்கு தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா 2 போர் இருக்குது. ஒரு ஃப்ரீ சர்வீஸும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல தங்கிக்கிட்டே நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு உள்ளே இருந்துக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டிருந்தீங்க, ஃபார்ம் லேண்ட் மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட் ஆகுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு, மதுரை டோல்கேட்லேருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டரில் உங்களுக்கு கட் ரோட்டில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. அப்புறம் ஒரு மண் பாதையில் ஒரு கிலோமீட்டர் தனி பாதையில் வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் இருக்க இடம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துட்டு 24 லட்சம் சொல்கிறாங்க மொத்தமாக. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா செடிகளை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வாங்கி தண்ணி மட்டும் விட்டிங்கன்னா போதும் அக்ரி பண்ணுறதுக்கு. நீங்கள் எந்த ஒரு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. போர் இருக்குது, அது போக ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. அதனால் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. வேலைக்கு ஆள் கூட வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. அப்போ நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மோட்டிவேஷனாக இருக்கும் எங்களுக்கு. இந்த வீடியோவில் இருக்க இடத்த பற்றின தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.